ஹாய், ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா piles. Piles அப்படின்னா மூலம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து இந்த piles வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன? ஸோ உங்களுக்கு வந்து ஆசனவாய் பகுதியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது piles தானா இல்லை வேற எதுவும் ப்ராப்ளமா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஆசனவாய் பகுதியில் piles தவிர நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அதில் ஒன்று தான் ஆசனவாய் வெடிப்பு. ஸோ வெடிப்புனா அந்த இடத்துல ஒரு கிராக் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும், அது Anal fissure அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அதே மாதிரி ஆனல் ஆப்சஸ்ன்ற ஒரு கண்டிஷனும் வந்து இந்த ஆசனவாய் பகுதியில் வரும். ஸோ அது எதர் உள்ள வரும் இல்லை வெளியே வரும். அண்ட் அதே மாதிரி பௌத்திரம், முக்கியமான ஒரு பிரச்சனை பௌத்திரம். ஸோ அது Anal fistula அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பௌத்திரம், இந்த Anal fissure and இந்த piles, இந்த மூணையும் வந்து சேர்த்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்றத அவங்களால ப்ராப்பராக வந்து கெஸ் பண்ண முடியாது. ஸோ ஆசனவாய் பகுதியில் என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலுமே அதை வந்து piles அப்படின்னு நினச்சிப்பாங்க. பட் அப்படி கிடையாது. ஸோ மூலம்ல வந்து என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும், ஸோ மூலம் வந்தால் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், அண்ட் இந்த மூலம்ல வந்து எத்தனை ஸ்டேஜஸ் இருக்கு, அண்ட் இந்த மூலம் வந்ததுன்னா என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், அண்ட் இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து சர்ஜரி மட்டும்தானா இல்லை வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்றத இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க, அப்பதான் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். Welcome to Dr Suryaa channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக எல்லாருக்கும் வந்து காலையில் எந்திரிச்சதுமே மோஷன் வந்துடும். ஸோ சிலருக்கு வந்து காலையிலே வரும், சிலருக்கு வேற ஏதாவது ஒரு டைமிங்கில் வரும். ஆனால் மோஷன் போய் டாய்லெட் சீட்டில் உட்கார்றப்போ நிறைய பேர் வந்து கொஞ்ச நேரம் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ உள்ளே போய் டாய்லெட் சீட்டில் உட்கார்ந்ததுமே சிலருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துடும், ஒரு ஸ்ட்ரெயின் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஆனல் ஏரியாவில் வந்து ஒரு ஸ்ட்ரெயின் எப்பயுமே கொடுத்துட்டே இருப்பாங்க. ரொம்ப முக்கி ஸ்ட்ரெயின் பண்ணி அப்படி போனால் தான் அவங்களுக்கு வந்து மோஷனே வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ நார்மலாக வந்து நமக்கு மோஷன் அந்த மாதிரி வரக்கூடாது. போய் உட்கார்ந்ததுமே அட்லீஸ்ட் ஒரு 3 to 5 மினிட்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த மோஷன் வந்துடும். நீங்கள் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. சிலர் வந்து ரொம்ப முக்கிய ஒரு கால் மணி நேரம், 20 நிமிஷம், சிலர் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வர கூட வந்து ஸ்ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து மோஷன் ஃப்ரீயாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணவே கூடாது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணி ஒரு காலப்போக்கில் அவங்களுக்கு வந்து அந்த ஆசனவாய் பகுதியில் சில பிரச்சனைகள் வரும். ஸோ அதை தான் வந்து நம்ம மூலம் சொல்கிறோம். ஸோ இந்த piles பற்றி தெரியறதுக்கு முன்னாடி நம்மளோட செரிமான பாதை வந்து எப்படி இருக்கு, எப்படி அது வேலை பார்க்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுதான் வந்து நம்மளோட செரிமான பாதை. ஆக்சுவலி இது வந்து மிரர் இமேஜ்ல இருக்கு. அண்ட் ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஃபுட் பைப். ஃபுட் பைப் அப்படின்னா யூசோஃபேகஸ் அப்படின்னு. ஸோ நம்ம சாப்பிட்ற ஃபுட் வந்து நம்ம வாய் வழியாக வந்து இந்த உணவு குழாய் மூலமாக கீழே வரும். ஸோ இதை தான் வந்து நம்ம ஃபுட் பைப் அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் இதை தான் வந்து யூசோஃபேகஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த உணவு குழாய் வந்து எதில் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இரைப்பையில் வந்து ஓப்பன் ஆகும். ஸ்டொமக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து இரைப்பை, அதை ஸ்டொமக் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த இரைப்பையில் வந்து நமக்கு டைஜஷன் ப்ராசஸ் ரொம்ப நேரம் நடக்கும். நம்ம வாயிலிருந்து உணவு குழாய் வழியாக இரைப்பைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். பட் வந்து இந்த இடத்துல இந்த இரைப்பையில வந்து டைஜஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு நடக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு 2 to 3 hours nearly வந்து எடுக்கும். நம்மளோட இரைப்பையில வந்து அமிலம் வந்து சுரக்கும். ஸோ HCl hydrochloric acid அப்படின்ற அமிலம் வந்து அந்த இடத்துல இருக்கும்.
அதில் நம்ம உணவுகள் எல்லாமே நல்லா கலந்து அண்ட் அதுக்கப்புறம் வந்து அது கீழே ஃபர்தராக மூவ் ஆகும். இந்த இரைப்பையிலிருந்து நம்மளோட உணவுகள் வந்து அதுக்கப்புறம் சிறுகுடலுக்கு போகும். ஸோ இந்த சிறுகுடல் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் பேர் டியோடினம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டியோடினம், ஜிஜினம், இலியம் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அந்த சிறுகுடல் பகுதிக்கு தான் வந்து அதுக்கப்புறம் போகும். அண்ட் சிறுகுடல் பகுதிக்கு போய் அந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் வந்து டைஜஷன் ப்ராசஸ் நடக்கும். ஸோ இதுவும் சில மணி நேரங்கள் நடக்கும். உணவுல இருந்து வர சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் வந்து நமக்கு அப்சர்வ் ஆகும். நம்மளோட உடம்புக்குள்ள வந்து ரத்தத்துல போய் அந்த சத்துக்கள் எல்லாமே அப்சர்வ் ஆகி கலக்கும். ஸோ இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறம் ரிமைனிங் கழிவுகள் எல்லாமே வந்து பெருங்குடலுக்கு போகும். சிறுகுடலோட கடைசி பார்ட் வந்து எந்த இடத்துல ஓப்பன் ஆகும் பார்த்தோம்னா, ஸோ இந்த கோலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருங்குடல்ல வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பெருங்குடல்ல வந்து நமக்கு நிறைய பார்ட் இருக்கு. ஒன்று வந்து ascending colon, transverse colon and descending colon. So இந்த இடத்துல வந்து கடைசி ஓப்பன் ஆகுறது பேர் தான் வந்து மலப்பை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுதான் வந்து நமக்கு ரெக்டம் சொல்கிறோம். ஸோ அந்த ரெக்டம் தான் வந்து last part of digestive tract. So அதுதான் வந்து நமக்கு கடைசி ஆசனவாய ஓப்பன் ஆகுது, ஆனல் கெனால் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் வந்து இதுதான் வந்து ஆனல் கெனால். ஸோ இதுதான் வந்து மலப்பை அண்ட் இதுதான் வந்து ஆனல் கெனால். ஸோ இந்த மலைப்பையில தான் வந்து நமக்கு மலக்கழிவுகள் வந்து கடைசி சேரும். ஸோ நம்ம டைஜஸ்டிவ் ட்ராக்ட் பற்றி பார்த்தோம். நம்மளோட செரிமான பாதை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து அந்த செரிமான பாதையில் எப்படி ட்ராவல் ஆகி கடைசி கழிவுகள் வந்து மலப்பையில் சேருது அப்படின்றத பற்றி பார்த்தோம். ஸோ இந்த பார்ட் பேர் தான் வந்து ஸோ அந்த மலப்பை ரெக்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனாட்டமி தான் இது. ஸோ இந்த ரெக்டம் பகுதியில் வந்து நமக்கு ரெண்டு மசில்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு தசைகள் இருக்குது. ஒன்று பேர் வந்து இன்டர்னல் ஸ்பின்டர் மசில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த உள்ள உள்ள இந்த மசில் பேர் தான் வந்து இன்டர்னல் ஸ்பின்டர் மசில். இந்த மலைப்பையில வந்து மலக்கழிவுகள் வந்து சேர்றப்போ ப்ரெஷர் வந்து இந்த மசில் மேலே கிரியேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி அது விரிவடைகிறப்போ அந்த ப்ரெஷர் வந்து இந்த மசில் மேலே கிரியேட் ஆகும். இந்த மலக்கழிவுகள் வந்து எப்போ இந்த மலைப்பை வழியாக வருதோ ஸோ அந்த நேரத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மலைப்பை விரிவடையும். அண்ட் இந்த சிக்னல் ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு ஸ்பைனல் கார்டு போகும். ஸோ நம்மளோட ஸ்பைனல் கார்டில் உள்ள நரம்புகள் மூலமாக பிரெயினுக்கு வந்து போகும். ஸோ உடனே வந்து எகெயின் நம்ம பிரெயின்லேருந்து ரிட்டர்ன் சிக்னல் வரும். அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எக்ஸ்டர்னல் ஸ்பின்டர். ஸோ எக்ஸ்டர்னல் ஸ்பின்டர்னா இந்த வெளியே உள்ள இந்த தசை பகுதி. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக நம்மளோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ மோஷன் வர டைமில் வந்து எப்போ நம்ம இதை ரிலாக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து மோஷன் வந்து வெளியே போகும் ஆனல் கெனால் வழியாக. எக்ஸ்டர்னல் ஸ்பின்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தசை வந்து கம்ப்ளீட்டாக நம்மளோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இது மூலமாக தான் நமக்கு வந்து மோஷன் வெளியே வரும்.
ஒன்ஸ் நமக்கு அந்த சிக்னல் வந்துருச்சு அப்படின்னா உடனே வந்து மோஷன் போயிடணும். ஸோ நம்ம ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ பிரெயின்லேருந்து நமக்கு இந்த சிக்னல் வரப்போ நமக்கு அந்த மோஷன் போகணும் அப்படின்ற சென்சேஷன் வந்து வரும். ஸோ இப்படி தான் வந்து நமக்கு மோஷன் வந்து ஆனல் கேனால் வழியாக பாஸ் ஆகுது. ஸோ இந்த moolam பிரச்சனையில் இந்த மலைப்பையில் என்னதான் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ சிலருக்கு வந்து ரொம்ப நாள்பட்ட மலச்சிக்கல் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ஸோ மலச்சிக்கல் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து ஃபர்தராக பார்க்கலாம். பட் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வர்றப்போ என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா போய் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுவாங்க. ஸோ டாய்லெட் சீட்ல இருந்துட்டு ரொம்ப முக்கி ஸ்ட்ரெயின் பண்ணி போவாங்க. ஸோ அந்த மாதிரி போகிறப்போ என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த மலைப்பையில வந்து நமக்கு வந்து இரத்த குழாய்கள் இருக்கும். ஸோ அந்த இரத்த குழாய்கள் வந்து எதற்காக இருக்குன்னா, அதுக்கு வந்து ப்ராப்பரான பிளட் சப்ளை கிடைக்கிறதுக்காக இதை சுற்றி வந்து இரத்த குழாய்கள் இருக்கும். இந்த இடத்துல வந்து சரியான ரத்த சப்ளை வந்து இருக்கணும், பிளட் சப்ளை வந்து ப்ராப்பராக இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து நமக்கு இந்த இடத்த சுற்றி வந்து ரத்த குழாய்கள் இருக்கும். ஸோ அந்த இரத்த குழாய்கள் வந்து ஆர்ட்ரி வெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆர்ட்ரினா நமக்கு வந்து பியூரிஃபைட் பிளட்டை கொண்டு போகிறது தான் ஆர்ட்ரி. அண்ட் வெயின் அப்படின்னா அசுத்தமான ரத்தம், அதாவது ஆக்சிஜன் இல்லாத டீஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து கொண்டு போகிறது தான் வந்து வெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல உள்ள வெயின் பேர் தான் வந்து ரெக்டல் வெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இரத்த குழாய்கள் பேர் வந்து ரெக்டல் வெயின். ஸோ எப்போ வந்து நம்ம ரொம்ப ப்ரெஷர் போட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி முக்கி வந்து மோஷன் வந்து பாஸ் பண்ணுறோமோ அந்த டைம்ல வந்து நமக்கு இந்த ரெக்டல் வெயின்ஸ் வந்து ரொம்ப ப்ரெஷர் ஆகும். ஸோ அந்த ரத்த குழாய்கள் வந்து அந்த மாதிரி ரொம்ப ப்ரெஷர் கிரியேட் ஆகுறப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த அழுத்தம் காரணமாக அந்த ரத்த குழாய்கள் வந்து வீக்கம் அடையும். ஸோ அது வந்து உள்ள வந்து வீக்கமாயிக்கிட்டே இருக்கும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஸ்ட்ரெயின் பண்ண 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 ரொம்ப லாங் டேர்ம்ல அது வந்து வீக்கமாகி பிரேக் ஆயிடும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நமக்கு ப்ளீடிங் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ நார்மலாக moolam பிரச்சனை உள்ளவங்களுக்கு இனிஷியலாக வந்து வலி வர்றதுக்கு முன்னாடியே வந்து ப்ளீடிங் மட்டும் ஃபர்ஸ்ட் இருக்கும். ஸோ மோஷன் நார்மலாக போவாங்க, பட் அதோட சேர்ந்து ரத்தமும் சேர்ந்து போகும். ஸோ அதுதான் வந்து இனிஷியலி உங்களுக்கு சிம்டமாக இருக்கும். அண்ட் அதுதான் வந்து இந்த இடத்துல நடக்குது. ஸோ நார்மலாக moolam அப்படின்றது என்ன, ஸோ அந்த இடத்துல உள்ள ரத்த குழாய்களில் உள்ள அழுத்தம் காரணமாக அது வந்து வீக்கம் அடையும். அதுதான் வந்து நம்ம moolam அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மூலம்ல வந்து ரெண்டு டைப் இருக்கு பேசிக்கா. ஒன்று வந்து இன்டர்னல் hemorrhoids அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று எக்ஸ்டர்னல் hemorrhoids அப்படின்னு சொல்றோம். ஸோ இன்டர்னல் hemorrhoids அப்படின்னா உள்ள வருது. ஸோ இதுதான் வந்து இன்டர்னல் hemorrhoids அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த உள்ள வந்து ரத்த குழாய் வந்து வீக்கமாகும். ஸோ அதை தான் வந்து நம்ம இன்டர்னல் hemorrhoids அப்படின்னு சொல்றோம். அண்ட் எக்ஸ்டர்னல் அப்படின்னா அந்த சதை வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும், அதை தான் வந்து எக்ஸ்டர்னல் hemorrhoids அப்படின்னு சொல்றோம். ஸோ சதைனா ஆக்சுவல் சதை கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து அதுதான் வந்து அந்த ரெக்டல் வெயின், அந்த ரத்த குழாயில் வர வீக்கம் தான் வந்து நமக்கு வெளியே வரப்போ அது சதை மாதிரி இருக்கும். வீக்கத்தை தான் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் hemorrhoids, அது வந்து வெளி moolam அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து உள் moolam, இன்னொன்று வெளி moolam. ஸோ உள் moolam அப்படின்னா உள்ள வந்து அந்த ரத்த குழாய் வந்து வீக்கமாகிறது, அதுதான் உள் moolam. வெளி மூலம்னா வெளியே வந்து ஸோ ஆசன வாய்க்கு வெளியே வந்து அந்த வீக்கம் தெரிய ஆரம்பிக்கும், அதுதான் வந்து வெளி moolam. ஸோ அதுதான் வந்து வெளியே ஒரு சதை மாதிரி நமக்கு ஒரு தசை மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். ஸோ பேசிக்காக இந்த moolam பிரச்சனையில வந்து 4 ஸ்டேஜ் இருக்கு.
ஸோ இனிஷியலி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வர்றது தான் வந்து நமக்கு இந்த இன்டர்னல் hemorrhoids, அதாவது உள் மூலம். ஸோ உள் மூலம்னா உள்ள வந்து அழுத்தம் ஏற்பட்டு ஏற்பட்டு ஒரு காலப்போக்கில் வந்து அவங்களுக்கு அந்த ரெக்டல் வெயின் வந்து ரொம்ப இன்ஃப்ளேம் ஆயிரும், அதாவது ரொம்ப வீக்கமாகும். ஸோ அந்த மாதிரி வீக்கமாகறப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா ப்ளீடிங் வர ஆரம்பிக்கும். அது இனிஷியல் ஸ்டேஜ்ல வர ஒரு கம்ப்ளைண்ட் தான். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ளீடிங் வரும். அந்த ப்ளீடிங் எதனால வரும் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள இந்த மலைப்பைக்குள்ள உள்ள இந்த ரெக்டல் வெயின் வந்து நல்லா வீக்கமா இருக்கும். ஸோ அந்த ரத்த குழாய் நல்லா வீக்கமா இருக்கிறப்போ அந்த மோஷன் வந்து நீங்க இன்னும் முக்கி முக்கி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போறப்போ ஸோ அந்த ரத்த குழாயில வந்து உராய்வு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி உராய்வு ஏற்படுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வெடிச்சு அதன் மூலமா வந்து ரத்தப்போக்கு வரும். ஸோ அந்த ரத்தப்போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பிரைட் ரெட்டாக இருக்கும். ஸோ இளஞ்சிவப்பாக இருக்கும். அந்த பிளட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப ரெட் கலர்ல ரொம்ப இளஞ்சிவப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தமிழ்ல இளஞ்சிவப்புன்னு சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு ரெட்டாக இருக்கும். ஸோ இந்த மலைப்பை பகுதியில் வந்து வேற மாதிரி ப்ளீடிங்கும் வரலாம். சிலருக்கு வந்து ரொம்ப டார்க்கான பிளட் வரும், ரொம்ப ப்ரௌனிஷாக வந்து சிலருக்கு வந்து பிளட் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பிளட் வருதுன்னா அதுக்கு என்ன ரீசன் பார்த்தோம்னா நமக்கு இந்த மலைப்பையில வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து என்ன காரணம்னா நம்மளோட டைஜஸ்டிவ் ட்ராக்ட், நம்மளோட செரிமான பகுதியில் இல்லை வேற ஏதாவது பார்ட்ல வந்து பிரச்சனை இருக்கலாம். சிறுகுடல் பகுதியிலையோ இல்லைன்னா இறை பையிலையோ வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல ஏதாவது ரத்தப்போக்கு இருக்குன்னா அது வந்து அந்த செரிமான பகுதி ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணி வரப்போ அது ஆட்டோமேட்டிக்காக கலர் வந்து மாறிடும். அண்ட் ரொம்ப டார்க்காக பிளாக்காவோ இல்லை ப்ரௌனிஷாவோ இந்த மாதிரி டார்க் கலர் பிளட்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உள்ள வந்து வேற ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து செப்பரேட்டாக டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். பட் இந்த moolam பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து எப்பயும் ப்ளீடிங் வந்து நல்ல பிரைட் ரெட்டாக இருக்கும். ஸோ இந்த moolam பிரச்சனையில வந்து ப்ளீடிங் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இனிஷியலி வந்து ரத்தம் வந்து ஃபர்ஸ்ட் வந்துடும், அதுக்கப்புறம் மோஷன் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செப்பரேட்டாக வரும். அப்படி இல்லைன்னா மோஷன் ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணிடுவாங்க, அப்புறம் தனியாக வந்து ரத்தம் ட்ராப் ட்ராப்பாக வரும். சிலருக்கு வந்து சைமல்டேனியஸாக ரெண்டுமே வரும், மோஷன் வரப்போவே வந்து ப்ளீடிங்கும் வரும். பட் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பிளட் வந்து ஃபர்ஸ்ட் நல்லா ப்ரிடாமினெண்ட்டாக உங்களுக்கு தனியாக வந்து ரத்தம் வருது தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு உள்ள வந்து piles இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த நேரத்திலே நீங்க வந்து அலர்ட் ஆயிடணும். உள்ள நீங்க வந்து போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், உள்ள வந்து உங்களுக்கு moolam பிரச்சனை இருக்கா அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு இனிஷியலி வந்து ரொம்ப வலி தெரியாது, ஃபர்ஸ்ட் வந்து ப்ளீடிங் மட்டும் ரத்தப்போக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்நேரமே நீங்க வந்து போய் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரிவென்ஷன் இன்னும் பெட்டரா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து உள்ள உள் மூலமாக தான் இருக்கும். அண்ட் செகண்ட் ஸ்டேஜ்ல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த உள்ள உள்ள ரத்த குழாய் வந்து வெளியே வீக்கமா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு தசை மாதிரி வெளியே வந்து வீக்கமா தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் எப்போ வந்து அந்த தசை வீக்கம் தெரியும்னா மோஷன் போறப்ப மட்டும்தான் தெரியும். மோஷன் போயிட்டு நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வீக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்து உள்ள போயிடும். ஸோ வெளியே வந்து வீக்கம் தெரிய ஆரம்பிக்கிறது நீங்க மோஷன் போய் முடிச்சதுமே ஆட்டோமேட்டிக்காக உள்ள போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா அது வந்து ஸ்டேஜ் 2ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்காக அதுவே வெளியே வந்துட்டு உள்ள போயிடும். ஸோ மூணாவது ஸ்டேஜ்ல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள உள்ள வீக்கம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ செகண்ட் ஸ்டேஜ் மாதிரி வெளியே வந்து வீக்கம் தெரியும். பட் வந்து நீங்க கையை வச்சு அழுத்தம் கொடுத்தாதான் வந்து அது உள்ள போகும். நீங்க கையை வச்சு அழுத்தம் கொடுத்ததுமே அது வந்து உள்ள போயிடும். ஸோ செகண்ட் ஸ்டேஜ்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ள போகும். தேர்ட் ஸ்டேஜ்ல நீங்க அழுத்தம் கொடுத்தாதான் வந்து அது உள்ள போகும்.
ஸோ ஃபோர்த் ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா வெளியே அந்த வீக்கம் தெரியும், பட் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தாலுமே வந்து அது உள்ளே போகாது. ஸோ அதுவாகவும் உள்ளே போகாது, ப்ரெஷர் கொடுத்தாலும் உள்ளே போகாது, வெளியவே வந்து செட்டில் ஆகிடும் அந்த வீக்கம். ஸோ அதுதான் வந்து ஃபோர்த் ஸ்டேஜ். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டேஜில் வந்து ப்ளீடிங் அதிகமாக இருக்கும், பட் வந்து பெயின் எதுவுமே இருக்காது, வலி எதுவுமே தெரியாது. பட் வந்து தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜ் போகிறப்போ வந்து உங்களுக்கு வலி வந்து தெரிய ஆரம்பிக்கும், ரொம்ப சிவியராக இருக்கும், உங்களால் மோஷன் பாஸ் பண்ணவே முடியாது, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேறு என்ன மாதிரி சிம்டம்ஸ் வந்து இந்த moolam பிரச்சனையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இனிஷியலி வந்து ப்ளீடிங் இருக்கும், அந்த ரத்தப்போக்கு வந்து இருக்கும். அண்ட் அதோட சேர்ந்து வந்து அவங்களுக்கு பெயின் இருக்கும். ஸோ தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜில் வரப்போ பெயின் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அண்ட் அதோட சேர்த்து அந்த ஆசனவாய் பகுதியில் வந்து அவங்களுக்கு நீர் மாதிரி திரவம் மாதிரி வரும். ஸோ அது வந்து மியூக்கஸ் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீர் கசிவு மாதிரி இருக்கும். ஸோ அது தொடும்போது ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அந்த பிசு பிசுன்னு நீர் மாதிரி வரும். ஆசனவாய் சுற்றி வந்து சிலருக்கு வந்து ஊறல் மாதிரி இருக்கும். ஸோ அரிப்பு மாதிரி அந்த இடத்துல இருக்கும், ரொம்ப இச்சிங் இருக்கும். ஸோ எப்போவுமே அந்த இடத்த வந்து சொரியணும், ஸ்கிராச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சென்சேஷன் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ப்ளீடிங்கோடு சேர்ந்து வலியோடு சேர்ந்து இந்த மாதிரி சிம்டம்ஸும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் மூலமாக உங்களுக்கு piles இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து மோஷன் போகிறப்ப ரொம்ப சிவியரான எரிச்சல் மட்டும் இருக்குது, மோஷன் வெளியே வரப்போவே ரொம்ப பயமாக இருக்குது, ஸோ அந்த அளவுக்கு சிவியர் பெயின், அப்படியே ஏதோ கிழிச்சிட்டு வர மாதிரி சென்சேஷன் இருக்குது, அவ்வளோ சிவியரான பெயின் இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ப்ளீடிங் எதுவுமே இல்லை, வெறும் வலி மட்டும் ரொம்ப சிவியராக இருக்குது, அண்ட் மோஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சிவியரான காந்தல் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த கண்டிஷன் பேர் தான் வந்து anal fissure. So anal fissure அப்படின்றது நம்ம இனிஷியலி பார்த்தோம், அந்த ஆசனவாய் பகுதியில் வந்து உங்களுக்கு வெடிப்பு பிளவு மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஆனல் ஃபிஷர். அண்ட் இந்த ஆனல் ஃபிஷருக்கு நம்ம செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக அதை செக் அவுட் பண்ணுங்க. அடுத்த இம்பார்ட்டன்ட் கண்டிஷன் என்ன அந்த ஆசனவாய் பகுதியிலும் பார்த்தோம்னா ஆனல் ஃபிஸ்டுலா. ஸோ அதுதான் பௌத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ரொம்ப காமனாக நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இதை பற்றியும் செப்பரேட் வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், அதையும் நீங்கள் செக் அவுட் பண்ணுங்க. ஸோ இந்த ஃபிஸ்டுலா அப்படின்றது வந்து ஒரு ட்ராக் மாதிரி, ஒரு வழித்தடம் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அது எதனால ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள வந்து உங்களுக்கு சீல் கட்டி மாதிரி ஏதாவது ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ உள்ள இந்த ஆசனவாய் பகுதிக்குள்ள வந்து அவங்களுக்கு சைட்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அந்த தசை பகுதியெல்லாம் வந்து அவங்களுக்கு சீல் கட்டி மாதிரியோ இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரியோ ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல சீல் வந்து கலெக்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த சீல் வந்து கலெக்ட் ஆனதுக்கப்புறம் அது வெளியேறதுக்காக ஒரு வழித்தடம் மாதிரி ஃபார்ம் பண்ணும். ஸோ அந்த வந்து வெளியே ஸ்கின்ல வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுதான் வந்து நமக்கு ஆனல் ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்றோம், பௌத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ பௌத்திரம் அப்படின்றது வேற, ஆனல் ஃபிஷர் அப்படின்றது வேற, அண்ட் அதே மாதிரி piles அப்படின்றது வேற. ஸோ ஆசனவாயில நார்மலாக ஏதாவது பிரச்சனை வந்தாலே அது piles அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட் சிம்டம்ஸ் இருக்கும், ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் கிளியராக பாருங்க, அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆனல் ஃபிஷர், இந்த ஆசனவாய் வெடிப்பு அண்ட் ஃபிஸ்டுலா, பௌத்திரம் அண்ட் ஆனல் ஆப்ஸ், சீல் கட்டி, ஸோ இந்த மூணு பிரச்சனைக்குமே வந்து செப்பரேட் வீடியோ நம்மளோட சேனல்ல இருக்குது, அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் அவுட் பண்ணுங்க.
அண்ட் இந்த piles பிரச்சனை, இந்த moolam பிரச்சனை வந்து வேற என்ன ரீசன்னாலாம் நமக்கு வருது அப்படின்றத பார்க்கலாம். ஒன்று வந்து ரொம்ப நாள்பட்ட கான்ஸ்டிபேஷன். ஸோ இந்த ரொம்ப நாள் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, ரொம்ப நாள் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணி தான் மோஷன் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஒரு ரீசன், முக்கியமான ரீசன் என்னன்னா டாய்லெட். ஸோ இப்போ வந்து ஃபுல் வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் வந்துருச்சு. முன்னாடி வந்து இந்தியன் டாய்லெட்ஸ் இருந்தது, அந்த டைம்ல இவ்வளோ பிரச்சனை கிடையாது. பட் இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் வந்தனால நமக்கு வந்து டாய்லெட் சீட்லாம் வந்து கன்வீனியன்ட்டாக இருக்கு. பட் வந்து நம்ம உட்கார்றப்போ அந்த மலை பையில வந்து அழுத்தம் எதுவுமே கிரியேட் ஆகாது. ஸோ இந்தியன் டாய்லெட்டில் வந்து நீங்கள் ஸ்குவாட்டிங் பொசிஷன், அதாவது குத்த வச்சு ஸ்குவாட்டிங் பொசிஷனில் உட்கார்றப்போ தான் வந்து உங்களுக்கு மலை பையில உங்களுக்கு ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அந்த ஆனல் ஏரியா வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு மோஷன் வந்து ஃப்ரீயாக வரும். பட் அதே வந்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இந்த மாதிரி எதுவும் நடக்காது. ஸோ அந்த ப்ரெஷர் கிரியேட் ஆகுறதுக்கு போஸ்டர் வந்து நீங்கள் கொஞ்சம் மாற்றி உட்காரணும். நீங்கள் நார்மலாக டாய்லெட் சீட்டில் உட்காந்துட்டு காலுக்கு கீழே வந்து சின்ன ஸ்டூல் மாதிரி வச்சு காலை நல்லா எலிவேட் பண்ணி அந்த ஸ்டூல் மேலே வச்சுக்கணும். ஸோ கால் தூக்கி அந்த ஸ்டூல் மேலே வச்சுட்டு ஸோ உங்கள் பாடி வந்து கொஞ்சம் முன்னாடி சாய்ச்சி ஒரு இன்க்ளைன்டு பொசிஷனில் சாய்ச்சி உட்காரணும். ஸோ அந்த மாதிரி உட்கார்றப்போ உங்களுக்கு வயிற்று பகுதியில் வந்து அந்த அழுத்தம் ஏற்பட்டு அந்த ரெக்டம் ஏரியாவில் வந்து உங்களுக்கு அந்த ப்ரெஷர் கிரியேட் ஆகும். ஸோ அந்த ஆனஸ் ஏரியாவும் நல்லா ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி போஸ்டரில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சப்போஸ் கான்ஸ்டிபேஷன் இருக்குது, ரொம்ப நாள் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குன்னா அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போஸ்டர் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அப்போ உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இன்னொரு முக்கியமான ரீசன் என்ன பார்த்தோம்னா ஒபிசிட்டி, பிரெக்னன்சி. ஸோ ஒபிசிட்டி நமக்கு வந்து ரொம்ப வெயிட் கெயின் இருக்காங்க, ரொம்ப குண்டா இருக்கிறது, ரொம்ப வெயிட் கெயின் இருக்கிறது, அப்டாமன் ஃபேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் போது அந்த ப்ரெஷர், அந்த அழுத்தம் வந்து ரெக்டமையும் மலைப்பையும் போய் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வரலாம். ஸோ அப்டாமினல் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது, ஸோ ப்ரெக்னன்சி டைமில் வந்து நம்மளோட கர்ப்பப்பை வந்து ரொம்ப பெருசாகிறனால ஸோ அதனால வந்து மலைப்பையில அழுத்தம் ஏற்படும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை உருவாகலாம். ஸோ இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஃபுட் பேட்டர்ன். ஒரு நாளைக்கு இவ்வளோ பர்சன்ட் நார்ச்சத்து எடுக்கணும் அப்படின்ற அளவு இருக்கு. பட் நார்ச்சத்து வந்து யாருமே கரெக்டாக ப்ராப்பராக எடுக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நிறையா வந்துருச்சு, ஃபுட் பேட்டர்ன்ல மாற்றங்கள் நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து நிறையா மைதா பொருட்கள், நிறைய இனிப்பு சார்ந்த பொருட்கள் அண்டு கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ள பொருட்கள் வந்து நிறைய எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளோட ஃபுட் பேட்டர்ன்ல வந்து நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. நார்ச்சத்து உள்ள உணவுகள் வந்து கம்மியாக தான் எடுத்துக்கிறோம். காய்கறிகள், பழங்கள்ல மட்டும்தான் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த ஃபைபர் பற்றி தனியாக ஒரு செப்பரேட் வீடியோவே போட்டுக்கோம், நீங்கள் அதை செக் அவுட் பண்ணுங்க. எந்தெந்த உணவுகளில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது, ஒரு நாளைக்கு எவ்வளோ அளவு வந்து ஃபைபர் நம்ம எடுக்கணும், ஸோ ஃபைபர்ல என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்கு, ஸோ எல்லாத்தையும் பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து அந்த வீடியோவில் இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனையோ இல்லை இந்த moolam பிரச்சனையோ உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த வீடியோவை செக் அவுட் பண்ணுங்க. Because fibre வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் உங்களோட பாடிக்கு. நார்ச்சத்து வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு 30 கிராம் அளவுக்கு கண்டிப்பா தேவை. மோஷன் வரதுக்கும் ஃபைபருக்கும் நார்ச்சத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு எல்லாருக்கும் டவுட் இருக்கும். நம்மளோட செரிமான பகுதியில வந்து செரிமானம்லாம் முடிஞ்சு அந்த கடைசி கழிவுகள் வந்து பெருங்குடல் வழியா டிராவல் பண்ணி மலைப்பைக்கு வரும். இந்த பெருங்குடல் வழியா டிராவல் பண்றப்போ அந்த மலை கழிவுகள் வந்து ஒரு பல்கா இருக்கணும். ஸோ அது வந்து ரொம்ப கட்டியா இருக்கு அப்படின்னா நமக்கு அது ஃப்ரீயா வந்து மூவ் ஆகாது. ஸோ அந்த கழிவுகள் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னா பெருங்குடல் வழியாக அதால் ப்ராப்பராக ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி மூவ்மெண்ட் ஹெல்ப் பண்ணுறது வந்து அந்த பெருங்குடல் சுற்றி உள்ள மசில்ஸ். ஸோ அந்த தசைகள் வந்து பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட் மூலமாக அதை வந்து முன்னாடி தள்ளும். ஸோ அந்த மாதிரி தள்ளுறப்போ உங்களுக்கு மலைப்பையில் வந்து அந்த கழிவுகள் சேரும்.
ஸோ இது பேர் தான் பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ப்ராப்பராக தண்ணி குடிக்காமல் இருக்கும், நம்ம வந்து ரொம்ப டீஹைட்ரேட்டடாக இருக்கும், தண்ணியே சரியாக எடுத்துக்கல, சரியான நார்ச்சத்துக்கள் வந்து ஒழுங்காக எடுக்காமல் இருக்கும் அப்படின்னா மலக்கழிவுகள் வந்து எப்போவுமே ரொம்ப கட்டியாக இருக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நார்ச்சத்துல ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று கரையக்கூடிய நார்ச்சத்து, இன்னொன்று கரையாத நார்ச்சத்து. ஸோ இந்த இன்சால்யூபிள் ஃபைபர் தான் வந்து உங்களுக்கு இந்த மோஷனுக்கு வந்து அந்த பல்க் கொடுக்குது. உங்களோட மலக்கழிவுகளுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சியை கொடுக்கறது வந்து இந்த இன்சால்யூபிள் நார்ச்சத்து தான். ஸோ அந்த நார்ச்சத்து வந்து நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மோஷனில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். முக்கியமாக அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க நார்ச்சத்து வந்து ஒரு நாளைக்கு 30 கிராம் அளவுக்கு கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ நீங்கள் அந்த வீடியோவை செக் அவுட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட்ஸ்லாம் வந்து எடுக்கணும் அப்படின்றது ஐடியா கிடைக்கும். ஸோ வேறு என்ன ரீசன்லாம் வந்து இந்த மாதிரி piles பிரச்சனை நமக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம்னா சம்மர் சீசனில். ஸோ சம்மர் சீசனில் ரொம்ப டீஹைட்ரேட் ஆகும், நீர்ச்சத்தெல்லாம் வந்து நமக்கு ப்ராப்பராக இருக்காது, தண்ணி எப்பயும் நிறையா குடிக்கணும். ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப சூடு கிரியேட் ஆகி அது மூலமாக மலச்சிக்கல் பிரச்சனையோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து piles மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். அண்ட் ரொம்ப வெயிட் லிஃப்ட் பண்ணுறவங்க, ஜிம்லாம் போய் ரொம்ப வெயிட் லிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அதனால வந்து உங்களுக்கு இந்த ப்ரெஷர் அப்டாமன் ஏரியாவில் வந்து ப்ரெஷர் கிரியேட் ஆகி அந்த அழுத்தம் காரணமாக உங்களுக்கு piles பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. piles பிரச்சனை வந்துருச்சு உங்களுக்கு. ஸோ எப்போ வந்து இது ரொம்ப ரிஸ்கி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ப்ளீடிங் ரொம்ப அதிகமாக இருக்கிற போது. ஸோ அந்த ரத்தம் வந்து அதிகமாக போக போக உங்களுக்கு வந்து ரத்த சோகை வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அனீமியா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் உங்களுக்கு ரத்தப்போக்கு வந்து இனிஷியலி ஸ்டார்ட் ஆகிறப்பவே நீங்கள் காமிக்கிறது நல்லது. ரொம்ப பெயின் வந்து ரொம்ப சிவியராக இருக்குது, வலி தாங்கவே முடியாத அளவுக்கு வலி ரொம்ப அதிகமாக இருக்குது, அண்ட் அதோடு சேர்ந்து காய்ச்சல், வாந்தி இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை போய் செக் அவுட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி moolam வர்றதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியலி நம்மளோட போஸ்டர், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்கிறீங்க அண்ட் அதே மாதிரி மோஷன் போகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த போஸ்டர் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஸோ காலுக்கு வந்து அந்த லெக் ரெஸ்ட் சின்ன ஸ்டூல் மாதிரி போட்டு அது மேலே கால் தூக்கி வச்சு உங்கள் பாடி வந்து கொஞ்சம் முன்னாடி சாய்ச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மோஷன் பாஸ் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணுறது கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ ரொம்ப நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அது ஒரு பழக்கமாகவே இருக்கும். ஸோ மோஷன் வந்து போகிறப்போ நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணவே கூடாது. அண்ட் அதே மாதிரி மொபைல் யூசேஜ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். உள்ளே போய் உட்காந்துட்டு மொபைல் சும்மா பார்த்துட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த ஆனல் ஏரியாவில் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த மலைப்பை சுற்றி உள்ள அந்த ரத்த குழாய்களில் வந்து அழுத்தம் ஏற்பட்டு உங்களுக்கு அது வீக்கமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சும்மா வந்து ஃபுல் உள்ளே போய் டாய்லெட்டில் உட்காந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா piles வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால மொபைல் ஸ்க்ரோலிங் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி ஃபுட் பேட்டர்ன் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். ஸோ நார்ச்சத்து நீங்கள் வந்து உணவில் சேர்த்துக்கவே இல்லை, இல்லை கம்மியாக தான் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதோட குவான்டிட்டி வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ பழங்கள், காய்கறிகள் எல்லாத்துலேயுமே நிறைய நார்ச்சத்து இருக்குது. முக்கியமாக நம்மளோட நாட்டு காய்கறிகள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி பழங்களில் பார்த்தோம்னா ஆப்பிள் எடுத்துக்கலாம், பேரிக்காய் எடுத்துக்கலாம், கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம், வாழைப்பழம் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து நார்ச்சத்து நல்லா இருக்குது. ஸோ காய்கறிகளாக இருக்கட்டும் பழங்களாக இருக்கட்டும் அதோட குவான்டிட்டி வந்து ப்ராப்பராக எடுக்கணும். ஸோ இப்போ ஒரு வாழைப்பழம் எடுத்துட்டோம்னா அதில் வந்து ஒரு 3 கிராம் அளவுக்கு ஃபைபர் இருக்கும், ஒரு நார்மல் மீடியம் சைஸ் வாழைப்பழத்து. ஸோ ஒரு நாளைக்கு நமக்கு 30 கிராம் அளவுக்கு ஃபைபர் தேவைப்படுது.
ஸோ மேல்ஸ்க்கு பார்த்தோம்னா 35 to 38 gram அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ உமனுக்கு பார்த்தோம்னா 30 கிராம் அளவுக்கு தேவைப்படுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபுட்டை எடுத்துக்கணும். ஸோ அதனால் நீங்கள் காய்கறிகளில் எடுக்கிறீங்க, கீரையெல்லாம் வந்து நீங்கள் நிறையா எடுத்துக்கலாம். ஸோ கீரையிலேயும் நார்ச்சத்து நிறையா இருக்குது. அண்ட் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அதோட குவான்டிட்டியும் வந்து பார்த்து எடுத்துக்கணும். அண்ட் ஸோ இதெல்லாமே நீங்கள் பேலன்ஸ்டாக எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு நாளைக்கு தேவைப்படுற ரெக்குயர்மெண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த moolam பிரச்சனை இருக்கும் போது நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ முக்கியமாக அதில் முதல் வர்றது வந்து நான்வெஜ் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, அது எல்லாருமே கேட்குற முக்கியமான டவுட். ஸோ நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்கும் தவிர உங்களுக்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்காது. ஸோ ப்ரோட்டீன் நிறையா இருக்கும், ஃபைபர் கண்டென்ட் இருக்காது நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸில். ஸோ அதனால நீங்கள் வந்து சப்போஸ் நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபைபர் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். நார்ச்சத்து அதிகமாக உள்ள காய்கறிகள், பழங்கள் நீங்கள் நிறையா சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதோட சேர்த்து இந்த நான் வெஜிடேரியன் எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு ரொம்ப moolam பிரச்சனை இருக்குது, அதனால நீங்கள் ரொம்ப அவதிப்படுறீங்க அப்படின்னா அந்த டைமுக்கு டைம் பீரியட்க்கு நீங்கள் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அந்த நான் வெஜிடேரியன் ஐட்டம் சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பால் சார்ந்த பொருட்கள்லாம் எடுக்கலாமான்னு சிலருக்கு டவுட் இருக்கும். ஸோ பால் சார்ந்த பொருட்களில் வந்து கொஞ்சம் ஃபேட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த டைஜஷனில் வந்து பிரச்சனைகள் ஆகலாம். ஸோ அதனால moolam இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி உணவுகள் கொஞ்சம் அந்த டைம் பீரியட்க்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சிலருக்கு வந்து அந்த ஃபுட் எடுத்தாலே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் மூலம்ல வந்து ஆல்ரெடி பெயின் இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் பெயின் அக்ரவேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஃபுட்ஸை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப காரமான உணவுகள் வந்து ஸோ moolam பிரச்சனை இருக்கும்போது அண்ட் அதே மாதிரி ஆனல் ஃபிஷராக இருக்கட்டும், வேற ஏதாவது இஷ்யூஸ் இந்த ஆசனவாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்கிறப்போ நீங்கள் காரமான உணவுகள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முக்கியமாக moolam பிரச்சனை, hemorrhoids பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். Because நீங்கள் வந்து ஸ்பைசி ஃபுட்ஸ் நார்மலாக எடுக்கும் போது அது நம்மளோட செரிமான பகுதியில் உள்ள அந்த மெம்பரைன் வந்து எப்பயுமே வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ எப்போவுமே காரமான உணவுகளில் வந்து கேப்சைசின் அப்படின்ற காம்பவுண்ட் இருக்கும். ஸோ அது வந்து நம்மளோட டைஜஸ்டிவ் ட்ராக்டை எப்பயுமே அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்மளோட செரிமான பகுதியில் வந்து ஏதாவது குடல் புண்ணோ இல்லை வயிற்று புண்ணோ இந்த மாதிரி ஏதாவது புண்ணு இருக்குது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி moolam பிரச்சனை இருக்கும் போதும் அதை போய் அதை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால அதை இரிட்டேட் பண்ணுறதுனால உங்களுக்கு வலி வந்து ரொம்ப அதிகமாகும். சிலருக்கு வந்து ரொம்ப காரமான உணவுகள் எடுக்கிறப்போ இந்த moolam பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் அந்த ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸ் அந்த காரமான உணவுகள் இதெல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் நான்வெஜ் எடுத்தாலுமே நீங்கள் நார்ச்சத்து வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அண்ட் moolam பிரச்சனை நார்மலாக பேசிக்காக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நார்ச்சத்தை அதிகமாக இன்க்ளூட் பண்ணிக்கோங்க உங்களோட ஃபுட்டில். அதே மாதிரி ரொம்ப இன்ஆக்டிவாக இருக்காதிங்க, ஒரே இடத்துல உட்காந்துட்டே இருக்காதிங்க. கொஞ்சம் வந்து ரொம்ப லாங் டேர்மில் உட்காந்து செய்யக்கூடிய வேலைகளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் டு 3 நிமிஷமாவது ஒரு கேப் விட்டு ஒரு வாக் போயிட்டு வாங்க. ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காராதீங்க. அதே மாதிரி ரொம்ப ஹீட், ரொம்ப சூடு உருவாகிற இடத்துல வந்து உட்காராதீங்க. ஸோ குஷன் சேர், சிலருக்கு வந்து அந்த மாதிரி சேர்லாம் வந்து சூட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து ரொம்ப உட்காராம கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சிலருக்கு வந்து பெட்ல படுக்கிறப்போ ரொம்ப உடல் சூடு வந்து அதிகமாகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்கள் இலவம் பஞ்சு மெத்தை அதுக்கு வந்து மாறிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சின்ன ஆல்டர்னேட்டிவ்ஸ்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம்.
அண்ட் அதே மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைசஸ் வந்து டே டு டே லைஃப்ல இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ரொம்ப செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலுமே இந்த moolam பிரச்சனை கண்டிப்பாக வரும். மலச்சிக்கல் காரணமாக moolam பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சமாக தான் ஆக்டிவிட்டிஸ், எக்ஸசைஸ், சின்ன சின்ன எக்ஸசைசஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணாலே உங்களுக்கு moolam பிரச்சனை வராமல் கண்டிப்பாக வந்து தடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி moolam பிரச்சனை இருக்கிறப்போ அதுக்கு வந்து சர்ஜரி சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த moolam பிரச்சனைக்கு சர்ஜரி தான் பண்ணணுமா, அதுக்கு வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஹோமியோபதியில் வந்து இந்த moolam பிரச்சனைக்கு நல்ல நல்ல மருந்துகள் நிறையா இருக்குது. அண்ட் அதே மாதிரி இந்த moolam பிரச்சனை திருப்பியும் வராமல் நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ moolam வந்து நம்ம வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மெடிசன்ஸோட சேர்த்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். சாப்பாடு உணவு முறையாக இருக்கட்டும், உங்களோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ஸோ எக்ஸசைஸ் இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு ரிவர்சல் வந்து நம்ம கொண்டு வர முடியும். ஸோ ஹோமியோபதியில் வந்து மூலமுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ இதில் பேசிக்கான மெடிசன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் மேஜர் மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏஸ்குலஸ் அப்படின்ற மெடிசன். ஸோ ஏஸ்குலஸில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ சிலருக்கு இந்த moolam பிரச்சனை இருக்கிறப்போ ப்ளீடிங் எதுவுமே இருக்காது, ரத்தப்போக்கு எதுவுமே இருக்காது, வலி மட்டும் ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ இன்டர்னல் உள்ள உள் மூலமாக இருக்கட்டும் வெளி மூலமாக இருக்கட்டும் வலி வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். பட் அவங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு எதுவுமே இருக்காது. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த வலி வந்து பின்பகுதி அவங்களோட முதுகு தண்டு வர வந்து அவங்களுக்கு வலி வந்து போகும். ஸோ அவங்களோட பேக், லோவர் பேக் வர பெயின் வந்து ட்ராவல் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு சிவியர் பெயின் இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த மெடிசன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த அமேசிங்கான மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆலோஸ். ஸோ இந்த மெடிசன் எதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தோம்னா, அது ரெக்டல் வைன்ஸ் வந்து ரொம்ப குரூப்பாக இன்ஃப்ளேம் ஆகி வெளியே வரப்போ அந்த டைமில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மெடிசன் தான் இந்த ஆலோஸ். ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு இருக்கிற பெயினுக்கும் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேற என்ன மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா கோலின்சோனியா. ஸோ இந்த மெடிசன் எதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா ட்ரை அண்ட் ஹாட் ஸ்டூல் நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ நமக்கு அந்த நார்ச்சத்தெல்லாம் ப்ராப்பராக எடுக்கலைன்னா நம்மளோட மோஷன் வந்து ரொம்ப ட்ரையாக ஹார்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டியாக இருக்கிறப்போ நமக்கு வந்து மோஷன் ஃப்ரீயாக பாஸ் ஆகாது. அந்த நேரத்தில் வந்து நமக்கு இந்த மாதிரி moolam பிரச்சனை வரலாம். ஸோ அந்த மாதிரி வருது அப்படின்னா அதுக்கு இந்த மெடிசன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அடுத்த இம்பார்ட்டன்ட் மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நக்ஸ்வாமிகா. ஸோ இந்த மெடிசன் எதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சிலருக்கு வந்து இந்த moolam பிரச்சனை இருக்கப்போ மோஷன் வரும், பட் மோஷன் வந்தாலும் கம்ப்ளீட்டாக போகாது. ஸோ கொஞ்சமாக மோஷன் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமும் அவங்களுக்கு மோஷன் வர மாதிரி சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து மோஷன் பாஸ் பண்ணுவாங்க. கம்ப்ளீட்டாக வந்து ஒரே டைமில் ஃபுல்லாக மோஷன் போகாது. மற்ற நேரங்களில் மோஷன் வர மாதிரி சென்சேஷன் அர்ஜென்சி இருந்துகிட்டே இருக்கும். பட் போய் உட்கார்ந்தாங்க டாய்லெட் சீட்டில் அப்படின்னா அவங்களுக்கு மோஷன் வராது. ஸோ இந்த மாதிரி அந்த கண்டினியூஸ் அர்ஜென்சி அண்ட் உள்ள வந்து அந்த இன்டெஸ்டைனில் வந்து இந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டி வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது ரெக்டம்ல. ஸோ மலைப்பையில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அண்ட் அதோட சேர்ந்து அவங்களுக்கு இந்த piles இருக்குது, ரொம்ப வலி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மெடிசன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹோமியோபதியில் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அண்ட் இதோட சேர்ந்து உங்களுக்கு Anal fissure மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னாலுமே அதுக்கும் சேர்ந்து நமக்கு வந்து மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ வந்து இந்த மாதிரி moolam பிரச்சனை, உள் மூலமாக இருக்கட்டும் வெளி மூலமாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹோமியோபதியை கண்டிப்பாக ஒரு ஆப்ஷனாக சூஸ் பண்ணலாம். எடுத்ததும் சர்ஜரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஹோமியோபதியை கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆப்ஷனாக சூஸ் பண்ணலாம். ஸோ ஹோமியோபதியை எடுத்தால் ரொம்ப டைம் ஆகும் கேட்கறதுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு தோணும். பட் எல்லாருக்கும் அந்த மாதிரி டைம் ஆகாது. ஸோ அது வந்து அவங்களோட கண்டிஷன் பொறுத்து ரொம்ப நாள்பட்ட பிரச்சனையாக இருக்கும் போது அவங்க கொஞ்சம் தொடர்ந்து மருந்துகள் எடுக்க வேண்டியிருக்கும். பட் அவங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஹோமியோபதியை வந்து கண்டிப்பாக ஒரு ஆப்ஷனாக சூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ வந்து moolam பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த moolam பிரச்சனைக்கோ இல்லை வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ்க்கோ வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ moolam பற்றின கம்ப்ளீட்டான விவரம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடச்சிருக்கும்னு நம்புறேன். And stay tuned for next video. Thank you.